வருகிறது புதிய விதி. இனி வங்கிகள் வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே செயல்படும். வங்கித் துறையில் விரைவில் பெரிய மாற்றங்களைக் காணலாம். வங்கிகளுக்கு வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்கள் இருக்க வேண்டும் என்ற விவாதம் மீண்டும் தொடங்கியுள்ளது. இது வங்கி ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா, இல்லை வாடிக்கையாளர்கள் வங்கிச் சேவை நேரம் அதிகரிக்குமா என்ற விவரங்களை பார்ப்போம். வங்கிகளில் ஐந்து வேலை நாட்கள் என்ற கோரிக்கை வங்கி ஊழியர்களுக்கும் இந்திய வங்கிகள் கூட்டமைப்புக்கும் ஐபிஐ இடையே நீண்ட காலமாக விவாதத்தில் இருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. இப்போது ஊழியர் சங்கங்களுக்கும் வங்கிக் கூட்டமைப்புக்கும் இடையே உடன்பாடு எட்டப்பட்டு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த விதியை அமல்படுத்த அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் ஒப்புதல் இன்னும் நிலுவையில் உள்ளது. புத்தாண்டு தொடக்கத்தில் அதை மத்திய அரசு அமல்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கிகள் செயல்படும் நேரம் மாற்றப்படும். ஒருவேளை இந்த முடிவு அமல்படுத்தப்பட்டால் வங்கிகளின் வேலை நேரம் மாறும். தற்போது வங்கிகள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கிறது. புதிய விதிகளின்படி வங்கிகள் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு திறக்கப்பட்டு மாலை ஐந்து முதல் முப்பது வரை மணிக்கு மூடப்படும். இதன் மூலம் வங்கி ஊழியர்கள் தினமும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கூடுதலாக வேலை செய்ய வேண்டும். ஆனால் வாரத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். வங்கி விடுமுறை புதிய விதி ரிசர்வ் வங்கி ஒப்புதல் அளிக்குமா? இந்த மாற்றம் வங்கி ஊழியர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் அவர்களுக்கு அதிக விடுமுறை கிடைக்கும் மற்றும் அவர்களின் வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலை சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு வங்கி சேவைகளும் அதிக நேரம் கிடைக்கும். இந்த விதி இந்தியாவின் அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கிகளுக்கும் பொருந்தும். இருப்பினும் அதை செயல்படுத்துவதற்கு முன் RBI இன் ஒப்புதல் அவசியம். ஏனென்றால் வங்கி நடவடிக்கை விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை செயல்பாடுகள் மீது ரிசர்வ் வங்கி நேரடி கட்டுப்பாட்டை கொண்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.